ஒரு அழகான அடர்ந்த காடு. அங்கிருக்கும் நதிக்கரையில் சிறுவன் கவின் தன் மர யானை பொம்மையுடன் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தான். திடீரென கை தவறி அந்த பொம்மை நதிக்குள் விழுந்துவிட்டது. ஐயோ, என் பொம்மை போச்சே என்று கவின் தேம்பி தேம்பி அழுதான். அப்போது நதியிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி தோன்றினது. அதில் விநாயக பெருமான் புன்னகையுடன் வெளிப்பட்டார். அவர் கையில் ஒரு மினுமினுக்கும் தங்க பொம்மை இருந்தது. விநாயகர் கேட்டார், குழந்தாய், வருந்தாதே, இந்த தங்க பொம்மை உன்னுடையதா? கவின் அந்த தங்கத்தை பார்த்துவிட்டு, இல்லை சாமி, இது என்னுடையதல்ல என்று உண்மையை சொன்னான். அவனது நேர்மையைக் கண்டு மகிழ்ந்த விநாயகர் அவனது மரபொம்மையை கொடுத்தார். கவின் துள்ளிக் குதித்து அதை வாங்கிக் கொண்டான். உண்மையே பேசிய கவினுக்கு மரபொம்மையோடு அந்த தங்க பொம்மையையும் பரிசளித்தார் கடவுள். நீதி, நேர்மை எப்போதும் உயர்வு தரும்.
SK Tamil Cartoon.